குரு பயிற்சி பலன்கள் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் விருச்சகராசி விருச்சகராசி நேர்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்திடலாம் விருச்சகராசி வந்து பாத்தீங்கன்னா குரு ரெண்டாம் அதிபதியா வருவார் ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதியா வருவார் பூர்வ புண்ணியஸ்தான புண்ணிஸ்தானாதிபதியா வருவார் இப்போ உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார் வர மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்க குரு ரிஷபத்தில் இருக்க குரு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா மிதன ராசி வரும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் சரிங்களா பொதுவாகவே ரிஷக வந்து பார்த்தீங்கன்னா குரு ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம்தான் குரு ராசிக்கு பணத்தை தரக்கூடிய கிரகம் அவரு தான் உத்தரபாக்கியம் குலதெய்வ அனுகிரகம் இதெல்லாமே தரக்கூடிய கிரகமே குரு தான் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகமே குரு தான் இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறாரு எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விபரீத ராஜ்யோகமாக தான் உங்களுக்கு செயல்படுவார் சரிங்களா எதிர்பாராத விஷயங்கள் நினச்ச கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்ன எட்டாம் இடத்துல குரு போனால் விபரீத ராஜ்யோகம்னு சொல்லுவாங்க கவலையப்படாதீங்க எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் கூட உங்களுக்கு ரெண்டாம் மடத்தை பார்த்துருவார் அப்போ பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம் பணத்துக்கு பிரச்சனை வராது பஞ்சம் இருக்காது உங்களுக்கு பணத்துக்கு ப்ராப்ளம் வராது அப்போ எட்டாம் இடத்தில் இருக்க குரு என்ன பண்ணுவார்னா வெளி ஃபஸ்ட்டு வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களும் வெளிநாடு போக வைப்பார் அதிர்ஷ்டமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டேங்க திவின்னு சில விஷயங்கள் சடனாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதான் விபெரியதர் ராஜயோகம் சொல்கிறாங்க வெளிநாடு போவீங்க பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா விசா உங்களுக்கு இந்த டைமில் கிடைச்சிரும் விசா ஃபெயிலாக இருப்பீங்க உங்களுக்கு கிடைக்காமே ஒரு ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்திருக்கும் இந்த டைமில் உங்களுக்கு விசா கிடைக்கும் பிஆர் கிடைக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி முன்னோர்களோட சொத்து பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த டைம் பூர்வீக சொத்து கிடைக்குங்க முன்னோர்களோட உங்கள் பாட்டன் பா பாட்டனோட சொத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் இதெல்லாம் போட்டு கேஸ் பிரச்சனை அண்ணன் அப்படி தகராறு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு போயிட்டு இருந்துருக்கும் இந்த டைமில் போர்வ சொத்து கண்டிப்பாக கிடைக்கும் நல்ல இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான் சரிங்களா இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி இன்சூரன்ஸ் பண்ணுவோம் இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க இப்போ உங்களுக்கு உதவியாக இருக்கும் அடுத்தவங்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும் அது உங்களுக்கு எட்டாம் இடம் தான் எட்டாம் இடம்ங்கிறது திடீர் பண வரவு சடனாக பணம் வரும் லாட்ரியில் அப்படியே பார்த்தீங்கன்னா லாட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பீங்க ஒரு சில பேர் லாட்ரியில் ப்ரைஸ் விழுக்கும் ஜாக்பாட் இது தான் ஜாக்பாட்னு சொல்கிறாங்க எல்லாத்துக்கும் அமைச்சிடாது யாரோ ஒருத்தர் சில பேருக்கு அமையும் சரிங்களா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரெல்லாம் அப்படி தடங்களாக போயிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அந்த காலகட்டம் எட்டாம் இடங்கிறது திடீர் பண வரவு அங்கே எட்டுல கூறு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சடனாக பண வரவு லாட்ரி வாங்கி ப்ரைஸ் விழுகும் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிப்பீங்க இந்த எம்எல் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஒரு சில பேருக்கு செட் ஆகாது ஆனால் ஒரு சில பேருக்கு செட் ஆகும் இந்த டைம்லலாம் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும் சரிங்களா கிரிப்டோ கரன்சி இந்த பிட்காயின் கிரிப்டோ கரன்சியில் பணம் இதில் வரது இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் இதெல்லாமே எட்டில் இருக்க குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சரிங்களா அதாவது திடீர் பண வரவு கொடுக்குற இடம்தான் இது எட்டாம் இடம் அப்போ அந்த குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து எங்கே பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்த குரு துலாம் ராசி பாத்துறாரு நல்ல காரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க இந்த டைம்ல நல்ல காரியங்கள்லாம் என்ன ஒரு வீடு வாங்க வாங்குறது ஒரு நிலம் வாங்குறது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போறது டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறது இதெல்லாமே ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்றது பன்னெண்டாம் இடங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு அது உங்களுக்கு சுபமாக தான் இருக்குது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால சுப விஷயங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி வரும் சொத்து வாங்குற மாதிரி ஒரு அந்த டைமில் உங்களுக்கு சரிங்களா நிலம் வாங்குறது வீடு வாங்குறது சொத்து வாங்குறது வாகனம் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரமாக தான் நிச்சயமாக உங்களுக்கு அமைக்கும் இது ஒரு நல்ல ஒரு நேரம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்து குரு பார்க்குறனால வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சுபவரியம் இது ஒரு பக்கம் சுப வரியமாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ணுறது ஆகாமல் இருக்கவங்க கல்யாணம் பண்ணுறது இல்லை வீட்டில் யாராவது ஆகாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் இது எல்லாமே உங்களுக்கு சுப விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கும் சரிங்களா கவலைப்பட வேண்டாம் விருஷகராசி நேரங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த டைம்ல எல்லாம் உங்களுக்கு நிச்சயமா திருமண வாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா குரு ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல விஷயங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது ஏதோன்னு நல்ல விஷயங்கள் தேவையில்லாத செலவு வராது திருமணம் ஒரு நல்ல சுப தான் வீடு கட்டுறது ஒரு சுப தான் வாகனம் வாங்குறது சொத்து சேர்க்கிறது வீடு கட்டுறது வீடு இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இதுவும் உங்களுக்கு சுப தான் உங்களுக்கு இருக்கும் தான் சொன்னேன் தேவையில்லாத செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வராது நல்ல காலகட்டமாக இருக்குது பயன்படுத்திக்கிங்க சரிங்களா உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க நாலாம் இடத்தை பார்க்கறாரு ஏற்கனவே சனி வந்து உங்களை விட்ட விலகிடுச்சு அஞ்சாம் இடத்துக்கு போய் இப்போ நாலாம் இடம் சுகஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால ஆரோக்கியம் நல்லா இருக்கும் ராசிக்காரங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் இருக்கும் மனக்குழப்பம் உங்களுக்கு இருக்காது மன தெளிவுக்கு வந்துடுவீங்க மைண்ட் ஒரு போக்கஸ் பண்ணி உங்களால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ண முடியும் நல்லா பயப்பட பயப்பட வேண்டாம் உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அதே மாதிரி இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும் இந்த டைம்ல கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிப்பீங்க அந்த மனக்குழப்பம் எல்லாம் உங்களுக்கு இருக்காது ஏன்னா ஏற்கனவே ரிசகர் ராசிக்காரங்க ஒரு குழம் குழப்பத்தில் இருந்தீங்க சனி உங்க ராசி பார்க்கறதுனால அந்த மன உளைச்சல் மனக்குழப்பம் இதெல்லாம் விட்டு விலகி உடல் ஆரோக்கியத்தோட நல்ல ஆரோக்கியத்தோட நல்லபடியா இருக்க போறீங்க இந்த குரு பயிற்சி மறைஞ்சாருன்னு கூட விபரீத ராஜ யோகத்தை கண்டிப்பா விபரீதராஜ் யோகத்தை கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க திருமணம் ஆகாமல் இருக்கவங்க கல்யாணம் நடக்கும் ஒரு சில பேருக்குலாம் புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான அமைப்புன்னு சொல்லிடலாம் சரிங்களா இப்போ அஞ்சாமதி பதிவு உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு போய் செட்டில் பண்ணுறது குழந்தைங்க உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி வரும் எல்லாத்துக்கும் கிடையாது ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதக தசாபத்தி பொறுத்து குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது இல்லை படிக்கிறக்காக வெளியூர் வெளிநாடு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறக்க படிக்க வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் விருசகராசினியர்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு நேரமாக தான் இருக்கும் சரிங்களா நல்ல வேலை ஒரு சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா போகுங்க அவ்வளே பட வேண்டாம் எட்டுல மறைஞ்ச குரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் பணப்பழக்கம் வரும் நினச்சி பார்க்க முடியாத சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப்போகுது ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க இது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சியாக தான் கண்டிப்பாக இருக்கும் இப்போ நீங்கள் பார்த்தது பொதுவான பலன் அதாவது ராசி பலன் தான் நம்ம பார்த்துருப்போம் அதாவது ராசிக்கு வந்து தான் நம்ம குருவை வச்சு நம்ம பார்த்துட்டு பார்த்தோம் நம்ம லக்னம்ங்கிறது வேற சரிங்களா லக்னம்ங்கிறது உயிர் ராசிங்கிறது உடல் ராசி பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து விவசாயம் தான் பேசும் சரிங்களா ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புத்தி நடக்கக்கூடிய புத்தி தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் அதுதான் உங்களுக்கு அதிகப்படியாக பேசும் இந்த குரு பயிற்சி பற்றி நம்ம நடக்கக்கூடிய வர இருக்கின்ற குரு பயிற்சி பற்றி நம்ம பார்த்தோம் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது சரிங்களா நூறு சதவீதமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாது அவங்கவுங்க பிறப்பஜாதத்தில் நல்ல நடந்துட்டு இருக்கா கெட்ட நடந்துட்டு இருக்கா அதை வச்சு தான் பலன்கள் மாறுபடும் சரிங்களா நல்ல பத்தி நடந்தால் லைஃப் அப்படியே நல்லாயிருக்கும் கெட்ட பத்தி நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும் இப்போ குரு பயிற்சியும் நல்லா இருக்கும் ஒரு சில எல்லாம் குரு பயிற்சியும் நல்லாயிருக்கும் ஜாதகமும் நல்லாயிருக்கும் அப்போ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் அதில் சந்தேகமே கிடையாது அவங்க தான் முழுமையான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடைஞ்ச தீர்வாங்க இப்போ உங்க தனிப்பட்ட ஜாதத்துல என்ன தசாபத்தி போகுது இப்போ அதிபதி எட்டாம் அதிபதி பிதி புத்தியில நடந்துச்சுன்னா அந்த டைம்ல தான் அங்கே நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் கடன் வரும் ஓட்டி புறாம வரும் வம்பு உலக பிரச்சனை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஆக்சிடென்ட் ஆகுது விபத்து சந்திக்கிறது இந்த அறுவை சிகிச்சை செய்யறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் வரும் இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி பெரிய அளவுக்கு வேலை செய்யாது பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் தான் வேலை செய்யும் அப்போ உங்க ஜாதகமும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய குரு பயிற்சி நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம் அதில் மாற்றமே கிடையாது பிறப்பு ஜாதத்தில் என்ன புத்தி போகுதுன்னு பாருங்கள் சரிங்களா ஏன்னா குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம் ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா ஜாதத்தில் குரு நல்லா இருக்கணும் பெரிய பெரிய பாருங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க ஜாதம்லாம் பாருங்கள் அவங்க ஜாதத்துல குரு சுக்கரன் நல்லா இருக்கும் குரு சுக்கரன் நல்லா இருந்தால் தான் ஏன்னா குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் தங்கத்தை கொடுக்குற கிரகமே குரு தான் பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகமே குரு தான் கோடிகளுக்கெல்லாம் அதிபதி குரு தான் லட்சங்களுக்கு அதிபதி சுக்கரன் அப்போ இந்த கிரகங்கள் நல்லா இருந்தாதான் முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும் குரு கிடக்கூடாது அஸ்தமனமா கூடாது நீச்சமா கூடாது கெட்டு போக சனி ராகு கூட எல்லாம் போய் சேர்ந்து சேர்ந்து குரு கெடக்கூடாது கெட்டே போகக்கூடாது பிறப்பு ஜாதத்தில் குரு வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும் தான் ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃப் ஒரு பணக்கார வாழ்க்கையை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ குருங்கிறது ரொம்ப முக்கியமான பிளானட் சரிங்களா குரு வந்து ஒரு சுபகிரகம் இயற்கை சுபகிரகம் பூமியை விட பெரிய கிரகம் நம்பர் ஒன் சுபகிரகம் மாபெரும் சுபகிரகம்னு சொல்லலாம் குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த அப்படியே தோஷத்தில் நிவர்த்தி பண்ணிடும் இப்போ நம்ம குரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு நம்ம பார்க்குதுன்னு பார்த்தோம் உங்கள் பிறப்பு ஜாதத்தில் இப்போ ஒரு சில பேர் குரு தசையே நடக்கலாம் குரு தசையும் நடக்கலாம் குரு புத்தி நடக்கலாம் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை எந்த இடத்த பார்க்குதோ அதுக்கு உண்டான பலனை நல்ல பலனை குரு வாங்கி கொடுத்துருவார் ஆனால் குரு வந்து ஆறு எட்டாம் மதிப்பு தசா புத்தியாக அவங்களுக்கு நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை நல்லா இருக்காது ரிஷப் லக்னக்காரங்களுக்கும் குரு தசை நல்லா இருக்காது இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் சரிங்களா தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள் மற்ற கிரகங்களில் எங்கே இருக்காருன்னு பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும் சரிங்களா உங்கள் ஜாதத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை உங்கள் சோதரர் தமிழரசன் இந்த சேனல் உங்க உங்கள் நண்பருக்குறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கர் ஆப்ஷன் இருக்கும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி à